dear brothers and sisters i welcome you all to hear and see this video message in this video i am going to explain the good books to know about hindutva fascism 18 books i compiled in tamil and english i am not going to explain the content of the each book but i will give the name of the books and publisher and author and price and pages. content for this video i given in the description you can go through and study. i give the all the contents are 9, 975 books details given in the my blogspot shadow cabinet of india and the same link i given in the description. ஹிந்துத்வா பேசிசம் புக்ஸ் நம்பர் ஒன் டு கில் ஏ டெமோக்ரஸி இண்டியா பேசேஜ் டு டெஸ்போர்டிசம் பை தேபியா ராய் சௌத்ரி ஆத்தர் ஜான் கியேனி ஆத்தர் மேக்மில்லியன் பப்ளிஷர் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி சிக்ஸ் பேஜஸ் ருபீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி நைன் பாசிசத்தின் இலக்கணம் நாம் அவர்கள் ஆதர் ஜேசன் ஸ்டான்லி டிரான்ஸ்லேட்டர் வி நடராஜ் தடாகம் வெளியீடு ருபீஸ் டூ ஃபிஃப்டி கார்பரேட் காபி பாசிசம் புதிய ஜனநாயகம் பப்ளிஷர் ருபீஸ் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் அண்ட் எயிட் பேஜஸ் கனவுகள் நொறுங்கும் தேசம் ஆதார் ஆர் எஸ் சென்புகம் ருபீஸ் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி சட்டப்பூர்வ பாசிசம் ஆதார் ஆ மார்க்ஸ் ருபீஸ் ஃபார்ட்டி பாரதி புத்தகாலயம் பசுவதை ஒரு வரலாற்று பார்வை ஆதர் சே திவான் பப்ளிஷர் இலக்கிய சோலை சென்னை நம்பர் ஆஃப் பேஜஸ் டூ செவன்டி டூ ருபீஸ் டூ ஃபிஃப்டி பகுத்தறிவின் குடியரசு ஆதர் கோவிந்த் பன்சாரே பாரதி புத்தகாலயம் ருபீஸ் ஒன் டுவெண்ட்டி இந்துவாக நான் இருக்க முடியாது ஆர்எஸ்எஸ்ஸிலிருந்து ஒரு தலித்தின் கதை ஆதர் பன்வர் மெக்வன்சி டிரான்ஸ்லேட்டர் சே நடேசன் எதிர் வெளியீடு பப்ளிகேஷன் ருபீஸ் த்ரீ ஃபிஃப்டி இந்து மதம் ஒரு விசாரணை ஆதார் சீனிவாச ராமானுஜம் எதிர் வெளியீடு பப்ளிகேஷன் ருபீஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி வரலாற்றில் புராணா புராணத்திற்கு இடமில்லை எழுத்தாளர் சே நடேசன் பப்ளிஷர் எதிர் வெளியீடு பக்கங்கள் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் ருபீஸ் ஹண்ட்ரட் அண்ட் டென் இந்துத்துவம் கோட்பாடும் அரசியலும் ஆதர் சுந்தர சோழன் பப்ளிஷர் பொன்னுலகம் ருபீஸ் டூ ஃபிஃப்டி வரலாறும் வகுப்புவாதமும் ஆசிரியர் அருணன் டாக்டர் கேவி எஸ் ஹபீப் முகமது ஆசிரியர் பேராசிரியர் தஸ்தகீர் ஆசிரியர் பேஜஸ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் ருபீஸ் எயிட்டி இந்து ஆன்மீகமே பாசிசம்தான் காஞ்சா ஐயல் ஐயா ஆசிரியர் கபின்மலர் தமிழில் கருப்பு பிரதிகள் பப்ளிஷர்ஸ் ருபீஸ் ஃபார்ட்டி பேஜஸ் ஃபார்ட்டி உருவாகாத இந்திய தேசியமும் உருவான இந்திய இந்து பாசிசமும் பல நெடுமாறன் ஆசிரியர் பேஜஸ் செவன் நைன்டி டூ ருபீஸ் செவன் ஹண்ட்ரட் பாசிச மேகங்கள் சூழ்ந்திருக்கும் காலத்தில் டாக்டர் சி எஸ் சர்க்குணம் ஆசிரியர் ருபீஸ் ஒன் டுவெண்ட்டி பாரதி புத்தகாலயம் பாசிசமே பார்ப்பனியம் பேராசிரியர் அ கருணானந்தம் ஆசிரியர் கருஞ்சட்டே பதிப்பகம் ருபீஸ் ஒன் எயிட்டி பேஜஸ் டூ ஹண்ட்ரட் இந்தத்துவ பாசிசம் வேர்களும் விழுதுகளும் பை செந்தில் லதிபன் எதிர் வெளியீடு பதிப்பகம் ருபீஸ் ஹன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி நைன் எயிட்டி ஃபோர் பேஜஸ் பாசிசம் ப்ளஸ் நாசிசம் இஸ் ஈக்குவல் டு சங்கீசம் சிவந்தன் ஆசிரியர் ஆலி பதிப்பகம் ருபீஸ் ஒன் சிக்ஸ்டி பாட நூல்களில் வெறுப்பு அரசியல் ஆசிரியர் சிவ குருநாதன் ருபீஸ் நைன்டி ஃபைவ் பப்ளிஷர் இலக்கிய சோலை